அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அன்புக்குரிய மாணவர்களே, அல்லாஹ்வுடைய அருளால் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத் சார்பாக புதிய நிர்வாகம் தேர்வு செய்வதற்கு பிறகு ஒரு அஜெண்டா கொடுத்திருக்கிறாங்க. நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய முன்மாதிரி. நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையிலே, ஒட்டுமொத்த வாழ்க்கையிலே என்னென்ன சோதனைகள், என்னென்ன நெருக்கடிகள் அவர்கள் சந்தித்தார்கள், எத்தனை வேதனைகளை, எத்தனை இன்னல்களை சந்தித்து கொள்கையில எந்த அளவு உறுதியாக இருந்தார்கள், ஒவ்வொரு முசீபத்திற்கு எப்படி கடந்து சென்றார்கள், இதெல்லாம் நமக்கு படிப்பினை. அது ஒரு முன்மாதிரி. அந்த படிப்பினை ஒவ்வொரு வீடுகளிலும் ஒவ்வொரு உள்ளங்களிலும் சேர வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்திற்காக தான் இந்த தொடர் பிரச்சாரம் ஏற்பாடு செய்திருக்கு. அதோட ஒரு பாட்டு தான் இன்றைக்கு நடக்கக்கூடிய இந்த தர்பியா நிகழ்ச்சி. என்னமோ காலையில் எழுந்திரிச்சு மாவட்ட தலைவரோ மாவட்ட செயலாளரோ இன்னைக்கு ஒரு நிகழ்ச்சி நடத்திடலாம், மாணவர்கள்லாம் கூப்பிட்டு எல்லாத்துக்கும் ஒரு கிளாஸ் நடத்திடலாம் அப்படி திடீர்னு யோசனை செய்து எந்த நிகழ்ச்சி நடத்த முடியாது. இதுக்கு பின்னாடி பெரிய ப்ராசஸ் இருக்கு. ஒரு 10 நாள் முன்னாடி ஏற்பாடு நடக்கும். நிர்வாகி யார் யார் வேணும், பேச்சாளர் யார் வேணும், தலைமையில பேசணும், உங்க மாவட்டத்தில் இருக்க கிளைகள் நிர்வாகிகளுக்கு அவங்ககிட்ட பேசணும், அப்புறம் உங்களுக்கு அழைப்பு கொடுக்கணும். இவ்வளோ பின்னாடி ப்ராசஸிங் நடத்தி எதுக்காக சேரும் இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு எதற்கு? இப்ப நீங்க மாணவர்கள் இருக்கக்கூடியவர், நீங்கள் பள்ளியில படிக்கும் போதே வானத்துல எப்படி செல்லலாம், வானத்துல என்னென்ன டெக்னாலஜி, எப்படி போகலாம், எப்படி பறக்கலாம், பிளைட் மூலமாக, ஜெட் மூலமாக, சேட்டலைட் கேலக்சில என்னென்ன இருக்கு அதெல்லாம் பார்த்துக்கலாம், எப்படி பார்த்துக்கலாம், எல்லாமே படிப்பு சொல்லி கொடுக்குறாங்க. உங்களுக்கு கிளாஸ் எடுக்கிறாங்க. அதே மாதிரி கடல்ல எப்படி ஃப்ளோட் பண்ணி போகலாம், எப்படி நீந்து போகலாம், அதுக்கு எக்யூப்மெண்ட்ஸ், டெக்னாலஜி உள்ள எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் எப்படி வாங்கலாம், என்ன எப்படி தயாரிக்கலாம், அதுக்கு தகுந்த மாதிரி படிப்பில் எப்படி படிக்கலாம், எல்லாம் கிளாஸ் எடுக்கிறாங்க. அதே மாதிரி கடலுக்குள்ளாரு நீர்மூழ்கி கப்பல் எல்லாம் இருக்கு. இது எல்லாமே உங்களுக்கு உலகத்து தேவைகள் எல்லாமே சொல்லி கொடுக்குறாங்க உங்களுக்கு நீங்க படிக்கக்கூடிய கல்லூரிகளிலும் பள்ளிகளிலும். ஆனா இந்த நிகழ்ச்சி எதற்காக நடத்துறோம், என்ன நோக்கத்துக்காக நடத்துறோம், யாராச்சும் ஒருத்தர் சொல்ல முடியுமா? யாரோ ஒருத்தர் சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க, இந்த நிகழ்ச்சி எதற்காக நடத்துறோம்?
அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை ஏற்படுத்துறதுக்காக. மறுமை வாழ்க்கை முன்னாடி சொன்னார்ல ஒரு தம்பி, ஒரு சகோதரர் சொன்னாரு, மறுமை வாழ்க்கையில வெற்றி பெற வேண்டும், அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை ஏற்படுத்த வேண்டும். இந்த உலகத்துல ஆசை பாசை எல்லா படிப்பும் உங்களுக்கு தேவை. எல்லா இலக்கு நீங்க எடுத்தீங்க, இன்ஜினியர் ஆகணும், ஒருத்தர் டாக்டர் ஆகணும், ஒருத்தர் பிசினஸ்மேன் ஆகணும், இதெல்லாம் சின்ன சின்ன ஷார்ட்டான இலக்கு. பெரிய இலக்கு எது? அதுவும் அவர் சொல்லிட்டார், அம்மா ஹலக்து ஜின்னா வல் இன்சா இல்லா லியஅபுதூன். இந்த உலகத்தில் அல்லாஹ் தஆலா ஜின் சமுதாயத்தை மனித சமுதாயம் என்னை வணங்க தவிர வேற எதற்காக நான் படிக்கவில்லை. நோக்கம் அதேதான். ஆகவே இந்த உலகத்தில் வாழும்போது மூன்று அடிப்படையான விஷயங்களை பின்பற்றினால் அவன் வெற்றி பெறுவான். மார்க்க விஷயம் இருந்தாலும் சரி, அல்ல உலக விஷயம் இருந்தாலும் சரி. யாரோ ஒருத்தர் சொல்லுங்க, நீங்க பேசிட்டோம்னா சுவாரஸ்யமா இருக்கும், நான் மட்டும் பேசிட்டு இருந்தா சுவாரஸ்யமா இருக்காது. சொல்லுங்க, நீங்க இங்க இருந்த தரப்புல இருந்து சொல்லுங்க. ரெண்டு பேர் காம்படிஷன் வச்சுக்கோங்க, யார் அதிகமா சொல்றான் பாத்தீங்க. Left side right, right side left side, இவன் இந்த பக்கம் சொல்லுங்க. மூன்று அடிப்படையான விஷயங்களை ஃபாலோ பண்ணீங்கன்னா நீங்க மார்க்க விஷயம் இருந்தாலும் சரி உலக விஷயம் இருந்தாலும் வெற்றி பெறலாம். அது என்ன விஷயம் சொல்லுங்க. ஓகே, துலகி, ஓகே. வேற ஒழுக்கம், ஓகே. வேற இந்த பக்கம் சொல்லுங்க. சொல்லுங்க. என்ன புரியல, என்ன சொல்ற? ஹஜ், ஹஜ், ஓகே. இப்ப எந்த ஒரு காரியம் செய்யும்போது தம்பி சொன்னாரு, இப்போ காலை நீங்க உதாரணத்துக்கு எந்த ஒரு காரியம் செய்யும் போது ஃபர்ஸ்ட் கான்செப்ட் டார்கெட், இலக்கு இருக்க வேண்டும். அடுத்தது அந்த இலக்குக்காக நம்ம என்ன செய்யணும்? உழைக்கணும். அது ஒரு டைம் உழைச்சா போதுமா? எப்ப எதுவரை உழைக்கணும்? அந்த இலக்கு அடையிற மாதிரி கடுமையாக முயற்சி செய்து உழைச்சிட்டே இருக்கணும். அப்போதான் நம்ம என்ன ஆகும், அந்த இலக்கை அடைய முடியும். இப்ப ஃபர்ஸ்ட் என்ன? இலக்கு, அடுத்தது உழைப்பு, அடுத்தது தொடர்ச்சியாக முயற்சி செய்து உழைச்சிட்டு கொண்டே இருக்கும். உதாரணத்துக்கு நீங்க இப்போ இலக்கை வச்சுட்டு இங்க ஸ்கூலுக்கு போறீங்க, வீட்டுல உட்கார்ந்துருவீங்க. ஆனா ஸ்கூலுக்கு போகணும், வீட்டுல உட்கார்ந்து போயிருவீங்களா? போக முடியுமா? அதுக்கு நீங்க என்ன பண்ணணும்? நடந்து போகணும். யாரோ சில பேர் நடந்து போவாங்க, சில பேர் சைக்கிள்ல போவாங்க, சில பேர் மோட்டார் சைக்கிள்ல போவாங்க, சில பேர் ஆட்டோல போவாங்க, சில பேர் பஸ்ல போவாங்க. அவங்க வசதிக்கு ஏற்ப ஸ்கூலுக்கு போவாங்க. இல்ல கொஞ்சம் தூரம் போய் அப்படியே நின்றுடுவாங்களா?
ஸ்கூல் வரி வரி தான் போய் ஆகணும் இல்ல. அப்ப ஃபுல்லா இந்த கான்செப்ட் என்னன்னா, ஃபர்ஸ்ட் இலக்கு, அப்புறம் உழைப்பு, தொடர்ச்சியாக உழைப்பு. இந்த மூன்று குணங்கள் இருந்தால் உலக விஷயம் இருந்தாலும் மார்க்க விஷயம் இருந்தாலும் நீங்க வெற்றி பெறுவீங்க. அப்போ நமக்கு இலக்கு என்ன இருக்கு? இப்பதான் முன்னாடி சொன்னார்கள், நமக்கு இலக்கு என்ன? அல்லாஹ் நமக்கு என்ன? அல்லாஹ் யாரு நமக்கு? அல்லாஹ் நமக்கு மாலிக். அல்லாஹ் நமக்கு மாலிக்கா இல்லையா? ஓனர் இல்லையா? இப்போ உதாரணத்துக்கு இந்த லைட் இருக்கு, இது என்ன கம்பெனி? பிலிப்ஸோ ஏதோ கம்பெனி வச்சுங்களேன். உதாரண எக்ஸாம்பிளுக்கு தான் உங்களுக்கு இந்த லைட் இருக்கு. இந்த கம்பெனிக்காரன் எவ்வளவு வெளிச்சம் வரணும் அது கம்பெனி டிசைட் பண்ணுமா, இந்த லைட் டிசைட் பண்ணுமா? கம்பெனி தான் டிசைட் பண்ணும். ஃபேன் இருக்குட்டு, இப்போ ஓரியன் ஃபேனு, உஷா ஃபேன், ஏதோ ஃபேன் இருக்கு. எவ்வளோ ஸ்பீடு போகணும், எவ்வளோ தூரம் அந்த காற்று வரணும், இது அந்த ஃபேன் யோசிக்குமா இல்லை கம்பெனி யோசிக்குமா? அப்போ நம்மளை படிச்ச இலக்கு கொடுக்க அல்லாஹ் யோசிப்பானா இல்லை நாம் யோசிக்கணுமா? அல்லாஹ் தான் நமக்கு டிசைட் பண்ணும் என்ன இலக்கு கொடுக்கணும். இப்போ அல்லாஹ் நமக்கு இலக்கு கொடுத்துட்டான். ஒமா ஹலக்துல் ஜின்னா வல் இன்சா இல்லா லியஅபதுன். இந்த உலகத்துல என்னை வணங்குவ தவிர தான் வேற எதற்காக நான் படைக்கவில்லை. இதான் கான்செப்ட், இதான் பேசிக். இன்றைக்கு நாம் பார்க்கிறோம் நிறைய பெரும்பாலான மக்கள் வந்து என்ன பண்றாங்க, ஒரு தீக்கா நிறைய பேர் உங்க ஸ்கூல்ல படிக்கக்கூடிய நிறைய கான்செப்ட் உங்க நண்பர்கள்லாம் தாவா பண்றதுக்கு யூஸ் பண்ண வச்சுக்கோங்க. நிறைய பேர் யோசிக்கிறாங்க, என்ன உலகம் அப்படியே தானா வந்துருச்சு அப்படின்னு. எப்படி அது வரும் வாய்ப்பு இருக்கா? நீங்க ரோபோ பார்த்திருக்கீங்களா? ரோபோட் எல்லாம் பார்த்திருக்கீங்களா இல்லையா? அது என்ன செய்யும்? ரோபோட் வந்து இங்க இருந்து அங்க தண்ணீர் எடுத்து இங்க வைக்கும், இங்க இருந்து தண்ணீர் எடுத்து இங்க வைக்கும். சில ரோபோ இப்போ பேச ஆரம்பிச்சிருக்குது. இந்த ஜப்பான்ல இங்கெல்லாம் டோக்கியோல பாத்தீங்கன்னா ரோபோ எப்படி பேசணும் அதெல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க. இது யார் ரோல் மாடல்? ரோபோ யார் ரோல் மாடல்? புரியல, இவர் சொல்றதே கேட்கல. ஹியூமன்ஸ், கரெக்ட், மனிதர் மாதிரி இருக்காங்க அப்படின்னு. சரியா? ரோபோ வந்து இந்த கடை வீதியில கடைக்காரோ அல்ல ரோட்ல இருக்க ஒரு மூட்டை தூக்குறவன் தயாரிக்க முடியுமா? சும்மா சாதாரண ஆளு யாராச்சும் ரொம்ப தயாரிக்க முடியுமா? முடியாதா? முடியாது. அதுக்கு நிறைய சயின்ஸ், டெக்னாலஜி, இல்மு வேணும், அறிவு வேணும். சாதாரண யாரும் தயாரிக்க முடியாது. அப்போ மனிதனுடைய காப்பி ரோபோவை வந்து ஒரு சாதாரண ஆளு, ஒரு ரோட்ல இருக்க கம்சாங்க முன்சாங்க யாராலும் தயாரிக்க முடியாது. ஒரு பெரிய சயின்டிஸ்ட், பெரிய அறிவு விஞ்ஞானி தான் தயாரிக்க முடியும். அப்ப ஒரிஜினல் நாம, நமக்கு அல்லாஹ் படிச்சிருக்கானா அது யோசிக்க கூடாதா? தானா நம்ம வந்துருவோமா? எவ்வளோ டெக்னாலஜி, எவ்வளோ யோசிக்கணும் தாவா பண்றதுக்கு, எவ்வளோ இது இருக்கு, யோசிச்சு பாருங்க. அல்லாஹ் நமக்கு உடம்பு எப்படி கொடுத்திருக்கா, ஒவ்வொரு உறுப்பினர்களை எப்படி கொடுத்திருக்கா, எல்லாம் படிப்பினை நமக்கு.
ஒவ்வொரு பாட்டு நம்மளுடைய அப்படி அல்லாஹ் தஆலா அப்படி படிச்சிருக்கான். நாம ராத்திரி தூங்குறோம், உடம்புல இருக்க எல்லா பார்ட்ஸும் ரெஸ்ட் எடுக்கும். ஆனா 3 பார்ட்ஸ் வந்து என்ன ஆகும்? அது ரெஸ்ட் எடுக்காது. என்ன பார்ட் அது? ஓகே, பிரைன், ஹார்ட், அப்புறம் லங்ஸ் இல்ல, லங்ஸ் இல்ல, வேற வயிறு, அப்புறம் பிளட். பிளட் என்ன வேலை செய்யும்? நம்ம தூங்கினா ரெஸ்ட் ஆலும் என்ன பண்ணும்? ஒரு இடத்த அது ரெஸ்ட் எடுக்காது, சுத்திட்டே இருக்கும். உடம்புல இருக்க எல்லா இடத்துலையும் என்ன பண்ணும்? நமக்கு ரொட்டேட் பண்ணிட்டு எல்லா ஆக்சிஜன் வந்து எல்லா இடத்தையும் கொடுக்கும். ஹார்ட்டு பிரைன் இந்த வேலை செஞ்சுட்டே இருப்பாங்க. நைட் ஆனா என்ன ஆகும்னா, நம்ம எல்லாம் ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கும்போது பிரைன் என்ன வேலை செய்யும் தெரியுமா? ஒரு நாள்ல நீங்க காலையில சாயங்காலம் ஒரு ராத்திரி வரை என்னன்னா சந்திச்சிருக்கீங்க, யார் யார் சந்திக்கிறீங்க, என்னன்னா பேசு, எல்லாம் கெதர் பண்ணி எது எது தேவையில்ல குப்பையெல்லாம் தள்ளி விட்டு எது தேவை இருக்கு ஸ்டோரேஜ் பண்ணிட்டு பென்டிரைவ் மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. சாதி எவ்வளவு யோசிச்சு பாருங்க, கற்பனை செய்ய முடியுமா இதெல்லாம்? பாசிபிளா? பாசிபிள் இருக்கு. தேவையில்லாம எல்லா குப்பையும் தள்ளி விட்டு எது தேவை இருக்கிறது அப்படியே பென்டிரைவ் மாதிரி உங்களுக்கு பிரைன் இறைவன் அப்படியே உங்களுக்கு தங்க வச்சார். பிரைன் அப்படியே தங்க வச்சிருக்கான். எவ்வளவு பெரிய டெக்னாலஜி அல்லாஹ் எப்படி படிச்சிருக்காங்க யோசிச்சு பாருங்க. சர்வசாதாரணம் இன்னைக்கு வந்து தானா வந்துச்சு, அது தானா உலகம் வந்துருச்சு, இந்த கடல் நீர் ஆறு எல்லாம் தானா வந்துச்சு, எல்லாம் எப்படி யோசிக்க முடியுமா? இப்ப நீங்கெல்லாம் வந்து ஒரு ஸ்டூடெண்டா இருக்கீங்க, நாளைக்கு நீங்க தாவா களத்துல இறங்க போறீங்க, இது போன்ற நிறைய விஷயங்களை படிங்க. உங்க சக நிர்வாக, உங்க மாணவர்கள், உங்க நண்பர்களுக்கு கூப்பிட்டு இந்த மாதிரி நிறைய கிளாஸஸ் அட்டன் பண்ண வைங்க. அதுல யாரோ ஒருத்தர் நேர்வழி பெற்றால் அதுல உங்களுக்கு நன்மை கிடைக்கும். அதே மாதிரிதான் நிறைய விஷயங்கள். இப்போ வந்து உதாரணத்துக்கு அல்லாஹ் தஆலா கொடுத்த நிறைய டெக்னாலஜில இந்த வானத்தை பாருங்க, நட்சத்திரம் பாருங்க. இப்போ நட்சத்திரம் யாரால பார்க்க முடியுமா? ஸ்டார் யாராச்சும் பார்க்க முடியுமா? இப்போ பார்க்க முடியாது. ஏன்? பகல் இருக்கு, அதனால் பார்க்க முடியாது. இப்போ யாரு பார்க்கலாம்? சூரியனை பார்க்கலாம். இதே நைட் ஆனா யாரை பார்க்கலாம்? நட்சத்திரம் பார்க்கலாம். ஆனா நைட்டு வந்து சூரியனை பார்க்க முடியுமா? ஆனா இருக்கா இல்லையா? அல்லாஹ் இருக்கிறான், அல்லாஹ் நம்மளை பார்த்துட்டே இருக்கான், கண்காணிப்பு கொண்டு இருக்கான், நம்முடைய செயல் ஒண்ணுன்னு பார்த்துட்டே இருக்கிறான். மேல இருக்க விண்வெளியில நிறைய கோள்கள் இருக்கு, நிறைய கேலக்சில நிறைய கோள் இருக்கு. செவ்வாய் கிரகம், அந்த புதன் கிரகம், அது அப்படி சொல்லிட்டு மில்லியன் மில்லியன் சொல்ல முடியாது, பில்லியன், 10 லட்சத்துக்கு மேல இருந்தா என்ன பில்லியன் சொல்லலாம். பில்லியன் கோல்ஸ்கள் மேல கேலக்சில இருக்கு. எல்லாம் என்ன பண்ணுது? எல்லாம் சைலண்டா உட்கார்ந்து இருக்காங்க, பஸ் வரும் அதுக்காக என்ன செய்யறாங்க? எல்லாமே ரவுண்ட் ரவுண்ட் ரவுண்டா எல்லாம் சுத்திட்டே இருக்கிறாங்க. யோசிச்சு பாருங்க, எல்லாம் ரவுண்ட் ரவுண்டா சுத்திட்டே இருக்காங்க. இப்ப நீங்க எத்தனை பேர் இருக்கீங்க? டோட்டல் எத்தனை பேர் இருக்கீங்க மாணவர்கள்? ஒரு 100 பேர் இருப்பீங்களா இந்த கிளாஸ்ல?
100 பேர் 50 பேர் இருப்பீங்களா? சரி, 50 பேர் இருக்கீங்க இந்த கிளாஸ்ல. இந்த சைஸ் லெவல்ல ஒரு ரூம் வச்சுக்கோங்க. பம்பரம் யாருக்கு விளையாட தெரியும், சுத்த தெரியும்? மோஸ்ட்லி எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாம் பம்பரம் சுத்துறீங்க. ஒரு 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 தனியார் ரூம்ல எல்லாம் பம்பரம் சுத்துறீங்க. ஒருத்தர் ஒருத்தர் இடிக்காம சுத்த முடியுமா? சான்சஸ் இருக்கா? சான்சஸ் இருக்கா இல்லையா? சான்ஸே இல்லை. அப்போ நீங்க நினைச்சு பாருங்க, பில்லியன் கோள்கள் வானத்தை சுத்திட்டே இருக்குது. எந்த ஒரு ரியாக்ஷன், எந்த ஒரு அட்ராக்டிவ் இல்லாம அவன் அவன் வேலை பெர்ஃபெக்டா ப்ரொஃபஷனலா செய்யறாங்கன்னா யார் செய்யறா? அல்லாஹ். படைத்த ரப் நமக்கு செய்ய வைக்கிறான். இந்த டெக்னாலஜி இது யார் கொடுக்குறான்? எல்லாம் அல்லாஹ் தாலா கொடுக்குறான். ஒரு செகண்ட் நம்மளால யோசிக்க முடியாது. சும்மா இந்த சின்ன ரூம்ல பம்பரம் நம்ம சுத்துறோம். ஒரு பம்பரம் ஒரு பம்பரம் நம்ம இடிக்காம வைக்க முடியாது, சான்ஸே இல்லை. அப்போ பில்லியன் கணக்குல அங்க கோள்கள் சுத்திட்டே இருக்குது. ஒரு சின்ன ஒரு டிராக்ஷன், எந்த ஒரு எஃபெக்ட் இல்லாம பர்ஃபெக்டா நடந்திருக்குன்னா எவ்வளவு எவ்வளவு பெரிய சாம்ராஜ்யத்தை அல்லாஹ் தாலா படிச்சிருக்கான். யோசிச்சு பாருங்க. இந்த கைங்க மனுஷனோட கை. நீங்க சான்ற வேற யாரும் பார்க்காதீங்க, நீங்க உங்களே உங்களை சான்றா பார்த்துக்கோங்க. அல்லாஹ் நம்ம கொடுத்திருக்கான் ஒவ்வொரு உறுப்பு. இந்த எல்போ இருக்கு, இப்படி பெண்ட் பண்றோம். இப்படி பெண்ட் பண்றதா சாப்பிட முடியுமா? இப்படி பண்றதுனால தான் சாப்பிட முடியுது. இதே கால் முன்னாடி பின்னாடி தான் பெண்ட் பண்றோம். முன்னாடி பெண்ட் பண்ற மாதிரி இருந்தா நடக்க முடியுமா? நடக்க முடியுமா? நடக்க முடியாதா? நடக்க முடியாது. நம்மளோட முகத்தை கண் எங்க வச்சிருக்கான்? முன்னாடி வச்சிருக்கான். பின்னாடி வச்சிருந்தா நடந்து போக முடியுமா? போக முடியாது, வாய்ப்பே இல்லை. இப்போ எல்லாம் யோசிக்கணும், எல்லாம் சிந்திக்கணும். அல்லாஹ் நமக்கு எப்படி ஒரு வாழ்க்கை கொடுத்திருக்கான், சிறப்பான வாழ்க்கை, அருமையான வாழ்க்கை. இந்த வாழ்க்கை சரியான மார்க்கத்துக்காக இந்த உலகம் படிப்பும் படிக்கணும். இந்த நீங்க சொன்னீங்களே டாக்டர் முக்கியமான இலக்கு, டார்கெட் கோல் எல்லாம் சொன்னீங்களே, டாக்டர், இன்ஜினியர்ஸ் இதெல்லாம் வேணும். சின்ன சின்ன கோல், முக்கியமான கோல் அல்லாஹ்வோட நெருக்கத்தை ஏற்படுத்த வேண்டும். அல்லாஹ் அமல்கள் செய்யணும். இந்த சின்ன வயசுல இருந்தே நீங்க என்ன பண்ணும், அல்லாஹ்வோட நெருக்கத்தையும் அல்லாஹ் சொல்ல அல்லாஹ் உங்களோட தூதர் சொன்ன அந்த வாழ்க்கை கடைபிடித்தால் நீங்க இம்மையிலே சரி மறுமையிலே வெற்றி பெறுவீங்க. இதுதான் கான்செப்ட். இதற்காக இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யுங்க. இதற்காக அவங்களாம் தியாகம் செய்யறாங்க. மாணவர்கள் நேர்வழி பெற்றால் அதோட கூலி அவர்களுக்கு கிடைக்கும், எல்லாத்துக்கும் கிடைக்கும். எல்லாம் தியாகம் செய்றீங்க. எதுக்கு? அடுத்த தலைமுறை ரெடி பண்ணும், அடுத்த சமுதாயம் ரெடி பண்ணும், அடுத்த தர்மபுரி மாவட்டத்தில் ஒரு பெரிய தௌஹீத் எழுச்சி மாவட்டம் ஆக்கணும். அதற்காக தான் தியாகம் செய்யறாங்க. நீங்க அனைவரும் தாய்களை உருவாக்கணும். அதற்காக தான் இந்த தியாகம், அதற்காக இந்த நிகழ்ச்சி. இப்ப கான்செப்ட் புரிஞ்சுக்கோங்க. கான்செப்ட் இதுதான். அதே மாதிரி இன்னொரு சின்ன செய்தி சொல்லிடுறேன். இந்த எவாபரேட் எல்லாம் யாருக்கு தெரியும்? எவாபரேட் தெரியுமா? இந்த மழை வந்து எப்படி மழை வருது? யாராச்சும் ஒருத்தர் சொல்லுங்க, மழை எப்படி வருதுங்க? அதை சொல்லுங்க. சரிங்க.
ஓகே, யாரோ ஒருத்தர் சொல். ஆ ஓகே,
அதுக்கப்புறமா ரெஸ்பிரேஷன், அதுக்கப்புறமா வந்து அந்த க்ளவுடு வந்து ஐஸ் மாதிரி இருக்கும். வெயில்னால வந்து சுருங்கி அது வந்து ரெயின் வரும். அந்த ரெயின் வந்து லேக்ல வந்து நிற்கும். அந்த லேக்லேருந்து திரும்ப எவாப்ரேட் ஆகும். அதே மாதிரி சைக்கிள் அது வந்து வாட்டர் சைக்கிள் நடந்துட்டே இருக்கும்.
எக்ஸாக்ட்லி, சூப்பர், கரெக்டா சொன்னேன். இப்போ பிசிக்ஸ் கெமிஸ்ட்ரியில் வருதா? Physics, okay. இப்போ பிசிக்ஸ் ஸ்டூடெண்ட் நீங்க இதெல்லாம் பண்ணிருக்கீங்களா? ரிசர்ச் எல்லாம் பண்ணிருக்கீங்களா? எதுவும் பண்ணல. ரிசர்ச் நீங்க என்ன பண்ணுங்கன்னா, உங்க வீட்டுக்கு வெளியே ஒரு பாத்திரத்தை வைங்க, அதுல கொஞ்சம் உப்பு போடுங்க, அதுல தண்ணி போட்டு நல்லா கலக்குங்க, வெயில்ல வச்சிருங்க. ஒரு 3 நாள் 4 நாள் கழிச்சு அங்க தண்ணி எல்லாமே மேல போயிடும், ஆவி ஆயிரும். ஆனா அங்கே அந்த பாத்திரத்துல என்ன இருக்கும்? என்ன இருக்கும்? சால்ட். ஏன் சால்ட் மேல போகணும் தானே?
அது வந்து சாலிட்.
சால்ட் மேல போனா என்ன வரும்? கீழே நமக்கு என்ன வரும்? மழை தண்ணி நல்லா இனிப்பா இருக்கா இல்ல உப்புவா இருக்கா? இனிப்பா இருக்குல்ல. இது அல்லாஹ்வோட வல்லமை இல்லையா? யோசிக்க கூடாது. எல்லாமே சான்றுங்க, நம்ம சர்ச் பண்றது தான் இருக்கு. சும்மா எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் எடுத்து நீங்க பாருங்க, ஒரு சால்ட் மேல போக மாட்டேங்குதுங்க. இப்ப என்ன வேலை போகுது? தண்ணி மட்டும் வேலை போகுது. நீங்க மாம்பழம் சாப்பிடுறீங்க, அது சாப்பிட்டு அந்த கொட்டை வந்து பூமியில அப்படியே போட்டுறீங்க. கொஞ்ச நாள் கழிச்சு, ஒரு வாரம் கழிச்சு சின்ன ஒரு செடி வருது. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா மரம் மரம் பெரிய மரம் ஆயிருது. அந்த மரத்துல என்ன வருது? இலைகள் வருது, மரம் கட்டை வருது, முதல்ல காயா இருக்கு, அப்புறம் பழமா வருது. மண்ணை யாரும் சாப்பிட்டுருக்கீங்க? சின்ன சின்ன வயசுல யாரும் நிறைய பேர் சாப்பிட்டுருப்பீங்க. இவங்க சாப்பிட்டுருவோமா இருக்க? மண் சாப்பிட்டுருக்கல சின்ன வயசுல? சாப்பிடவே இல்லையா? நிறைய குழந்தைங்கள மண்ணெல்லாம் சாப்பிட்டுருப்பாங்க. யாரும் சாப்பிடலையா? மண்ணு டேஸ்ட் எப்படி இருக்கும்? சோறா மாதிரி இருக்கும். மண்ணு நார்மலா இருக்கும். அந்த மரம் என்ன கேக்குது? வெறும் தண்ணியும் வெறும் மரம் வந்து மண்ணும் தண்ணி இதுல தான் உற்பத்தி ஆகுது, வேற எதுவுமே கிடையாது. ஆனா அதுல பழம் பாத்தீங்களா எவ்வளவு டேஸ்டா வருது? மாம்பழம், அதுக்கப்புறம் திராட்சை, அதுக்கப்புறம் மாதுளம், எல்லா பழங்களும் ஒரே மாதிரி டேஸ்ட் இருக்கா? வேற வேற டேஸ்ட் இருக்குல்ல. இது நம்ம சிந்திக்க சமுதாயத்துக்கு ஒரு சான்று. யோசிக்கணும். அல்லாஹ் நமக்கு எதுக்கு இந்த உலகத்துல படைச்சிருக்கான், இன்னும் நோக்கத்துக்காக படைச்சிருக்கான். அல்லாஹ் குர்ஆன்ல இன்னொரு வசனத்தை சொல்லி முடிச்சிடுறேன். ஒரு வசனம் சொல்றான், ரெண்டு ஜட்ஜ்மெண்ட் அல்லாஹ் ரெண்டு தீர்ப்பு சொல்றாங்க, ரொம்ப முக்கியமானது. லா தாபதூன இல்லல்லாஹ், என்னை இணைய வைக்க கூடாது. அல்லாஹ்க்கு இணை வைத்தால் அல்லாஹ் ஒருபோதும் வெற்றி பெற மாட்டான். அல்லாஹ் இந்த விஷயத்திலே அல்லாஹ் இணை வைக்க கூடாது. லா தாபதூனா இல்ல அல்லாஹ் வபில் வாலிதின இஹ்சான். உங்க பெற்றோர்களுக்கு உபகாரம் செய்யாது. அவர்கள் ஒருவரோ அல்லது ரெண்டு பேர் வயதான காலத்தில், நோயற்ற காலத்தில் உஃப் சீ என்ற வார்த்தை சொன்னால் நீங்க எவ்வளவு பெரிய அமல்கள் செய்தாலும் வீணா போயிடும். ஆனால் நீங்கள் மாணவர்களாக இருக்கீங்க, ஷிர்க் விஷயத்துல கவனமா இருங்க, எச்சரிக்கையா இருங்க. அதுல ஒருபோதும் யார் சொன்னாலும் பேச்சு கேட்காதுங்க. உங்க தாய் தந்தை சொன்னாலும் நான் இது கடைபிடிக்க மாட்டேன். எப்படி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய வாப்பாக்கு எப்படி ஃபைட் பண்ணாரு, அந்த மாதிரி நீங்களும் ஃபைட் பண்ணுங்க. ஷிர்க் விஷயத்துல எதிராக நில்லுங்க. அதே போல தாய் தந்தைக்கு உபகாரம் செய்யுங்க. ஸ்கூல் வந்தா நான் பெரிய கலெக்டர் படிச்சுட்டு வந்த மாதிரி நான் ஸ்கூல் படிச்சுட்டு வந்தா இந்த வேலையை செய்ய மாட்டேன், அந்த வேலையை செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடாது. அவங்களுக்கு கித்மத் செய்யணும், அவங்களுக்கு தேவைகளை பூர்த்தி செய்யணும். சரிங்களா? அல்லாஹ் அம்மா அப்பாவுடைய துவா நமக்கு முக்கியம். சரி, வாய்ப்பு கிடைச்ச இன்ஷால்லா அடுத்தது தௌஹீத் பத்தி இன்ஷால்லா பேசுவோம். எனக்கு குறிச்ச இந்த வாய்ப்பு நான் முடித்துக் கொள்கிறேன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.